மரகதக் காட்டின் மத்தியில் மரங்கள் அடர்த்தியாக பசுமையாக நின்றன. காலை ஒளி இலைகள் வழியே பொன்னிறமாக விழுந்தது. நீண்ட நாட்களாக லியோ சிங்கம் தனது தலைமைத்துவத்திற்காக அல்ல, அதன் சோம்பேறித்தனத்திற்காகவே பிரபலமாக இருந்தது. பெரிய மரத்தின் நிழலில் படுத்து காலை சூரியனைக் கண்டு ஆவலுடன் அயர்ந்தான். பறவைகள் இனிமையாக பாடின. குரங்குகள் மேலே மரக்கிளைகளில் விளையாடின. முதிர்ந்த ஆமை பெரிய ஆலமரத்தின் கீழ் அனைத்து விலங்குகளையும் கூட்டி ஒரு அறிவிப்பை செய்தது. நாம் ஒரு காட்டுப் போட்டியை நடத்தப் போகிறோம் என்று அது சொன்னது. வேகம், வலிமை, அறிவு ஆகியவற்றில் யார் சிறந்தவர் என்பதை காணலாம். விலங்குகள் ஆரவாரத்துடன் கைத்தட்டின. எல்லோரும் தயார் செய்யத் தொடங்கினார்கள். அப்போது லியோ ஒரு கண் திறந்தது. நான் ராஜா என்று மெதுவாக கூறி மீண்டும் தூங்கிவிட்டது. பயிற்சி இல்லாமலே வெற்றி பெறுவேன் என்று அவன் நினைத்தான். அன்றே காடு முழுவதும் பயிற்சியில் உயிர்த்தது. மான் தடைகளைத் தாண்டி பாய்ந்தது. சீட்டா மின்னல் வேகத்தில் ஓடியது. குரங்குகள் மரக்கிளைகளில் ஆடின. யானை தன் வலிமையான அடிகளை மெதுவாக பயிற்சி செய்தது. இருப்பினும் லியோ மட்டும் மர நிழலில் இருந்தான். அவன் உள்ளத்தில் ஒரு சிறிய கலக்கம் எழுந்தது. அவர்கள் எல்லோரும் உழைக்கிறார்கள், நான் மட்டும் தூங்குகிறேன் என்ற எண்ணம் அவனை கிளறியது. இரவு மழை பெய்தது. லியோ தனது மரத்தின் கீழ் தனியாக அமர்ந்திருந்தான். மழைத்துளிகள் தேங்கி சிறிய குளங்களாக மாறின. அதில் தனது பிரதிபலிப்பைக் கண்டு ஆந்தை சொன்னது நினைவுக்கு வந்தது. சோம்பேறித்தனம் உன் கிரீடத்தை பறித்துவிடும். அந்த வார்த்தைகள் உண்மையாக கேட்டது. லியோ வெட்கப்பட்டான். நான் உண்மையில் ராஜாவாக இருக்க வேண்டும் என்றால் அதற்காக உழைக்க வேண்டும் என்று முடிவெடுத்தான். அடுத்த நாள் காலை சூரியன் உதிக்கும் முன்பே லியோ எழுந்தான். அவன் மலைமேடுகள் ஏறி பெரிய கற்களை தள்ளி சத்தமாக கர்ஜித்து வேட்டையாடும் திறனையும் மீண்டும் கற்றுக்கொண்டான். பிற விலங்குகள் ஆச்சரியத்துடன் பார்த்தன. சோம்பேறி சிங்கம் உழைக்கிறது. லியோ விழுந்தாலும் எழுந்தான், சோர்ந்தாலும் தொடர்ந்தான். அவன் தசைகள் பலமானது, மனநம்பிக்கை திரும்பியது. போட்டியின் நாள் வந்தது. காடு முழுவதும் பச்சை இலை கொடிகளால் அலங்கரிக்கப்பட்டது. முதலாவது நிகழ்ச்சி ஓட்டப்பந்தயம். போட்டியில் இருந்தவர்கள் மான், சீட்டா, குரங்குகள், யானை மற்றும் லியோ சிங்கம். தயார், புறப்படுங்கள் என்று ஆமை கூவியது. சீட்டா மின்னல் போல் பாய்ந்தது. மான் அதன் பின்னால் வேகமாக பாய்ந்தது. குரங்குகள் கிளையிலிருந்து கிளைக்கு தாவி மேலே வழியை கொண்டன. யானை மெதுவாக ஆனால் உறுதியாக நகர்ந்தது. லியோ மட்டும் சமநிலைப்படுத்தி மெதுவாகத் தொடங்கினான். பாதையில் சவால்கள் இருந்தன. மண்குளம் ஒன்று மறைந்து கிடந்தது.
மான் அதில் வழுக்கி விழுந்தது. சிறுத்தை உடைந்த மரத்தின் உதவியுடன் சேற்றுக்குளத்தை தாண்டியது. குரங்கு சேற்றில் சிக்கிக் கொண்டது. யானை வந்தபோது தனது கனமான அடியால் சேற்றுக்குளத்தை தட்டையாக மாற்றியது. லியோ வந்தபோது குரங்கு மற்றும் மான் இன்னும் போராடிக் கொண்டிருந்தது. லியோ சிங்கம் முதலில் குரங்கை காப்பாற்றி, முடிவுக் கோட்டிற்கு விரைந்து செல் என்றது. பின்னர் சேற்றுக் குளத்திலிருந்து மானை மீட்டது. அனைவரும் ஆச்சரியத்துடன் பார்த்தன. சிங்கம் உதவுகிறது. இறுதிக்கட்டத்தில் சிறுத்தை, மான், லியோ, சிங்கம் மூவரும் சூரிய ஒளி பாதையில் ஓடினர். சிறுத்தை முதலிடத்தில் வந்தது. மான் அதன் பின், லியோ வலிமையாகவும் பெருமையாகவும் மூன்றாவது இடத்தில் வந்தான். ஆமை சொன்னது, இன்று வேகமும் வலிமையும் கருணையும் கண்டோம். லியோ, நீ உன் நண்பனை உதவியதிலேயே வென்றாய். அனைத்து விலங்குகளும் ஆரவாரம் செய்தன. அந்த மாலை காடு கொண்டாட்டத்தில் இருந்தபோது திடீரென ஒரு புதிய கர்ஜனை கேட்டது. மரகதக் காட்டில் மற்றொரு சிங்கம் நுழைந்தது. ஆர்கோ. அவன் கருப்பு பழுப்பு மயிரும் தாமிர நிற தோலும் கொண்ட வலிமையான சிங்கம். அவன் சொன்னது, நான் கிரான் காட்டில் பல போட்டிகளில் வென்றவன். உழைப்பாளியான சிங்கம் இருக்கிறதென்று கேட்டேன். அவனை களத்தில் சவால் செய்ய வந்தேன். லியோ அமைதியாகச் சொன்னது, இது நட்பு போட்டியாக இருக்கட்டும். ஆர்கோ பதிலளித்தான், நான் விளையாட வரவில்லை, வெல்ல வந்தேன். ஆமை மூன்று சுற்று விதிகளை அமைத்தது. வலிமை, அறிவு, தைரியம். முதல் வலிமை சோதனை. இரு சிங்கங்களும் பெரிய கல்லின் முன் நின்றன. ஆர்கோ கடுமையாக தள்ளி அதை உருட்டினான். லியோ மெதுவாக அதை உயர்த்தி சமநிலையுடன் வைத்தான். ஒருவன் சக்தி காட்டினான், மற்றவன் கட்டுப்பாடு காட்டினான். இருவருக்கும் மதிப்பெண்கள் வழங்கப்பட்டன. இரண்டாவது அறிவு சோதனை. ஒரு சிறிய மான் முட்களுக்குள் சிக்கிக் கொண்டது. ஆர்கோ பலத்துடன் உடைக்க முயன்றான், ஆனால் சிக்கிக் கொண்டான். லியோ சிங்கம் மரத்தில் ஏறி மரத்தின் கிளைகளின் உதவியுடன் மானை துணிச்சலுடன் மீட்டது. அனைவரும் கைத்தட்டினர். லியோ அறிவால் வென்றான். இறுதி தைரியம் சோதனை. இருள் நிறைந்த குகையின் உள்ளே ஒளிரும் ஒளி கல் இருந்தது. ஆர்கோ முதலில் நுழைந்தான். திடீரென பாறை விழுந்து அவனை பிடித்தது. அவன் உதவி கோரினான். லியோ தயக்கமின்றி ஓடி சென்றான். அவன் ஒரு குறுகிய பாதையை கண்டுபிடித்து கற்களை நீக்கி ஆர்கோவை மீட்டான். இருவரும் சேர்ந்து அந்த ஒளிக்கல்லை வெளிச்சத்திற்கு கொண்டு வந்தனர். அனைத்து விலங்குகளும் ஆரவாரம் செய்தன. ஆர்கோ தலை குனிந்து சொன்னது, நீயே உண்மையான ராஜா. லியோ, நான் வெல்ல வந்தேன். ஆனால் இன்று வலிமையின் உண்மை அர்த்தம் கற்றுக்கொண்டேன். லியோ புன்னகைத்து கூறினான், உண்மையான தலைமை என்பது தானாக வலிமையாக இருப்பதல்ல, மற்றவர்களை உயர்த்துவதே. ஆர்கோ மரகதக் காட்டில் தங்கி லியோவுடன் சேர்ந்து அதை பாதுகாக்க முடிவெடுத்தான். விலங்குகள் உழைத்தன, மகிழ்ந்தன, பாதுகாப்பாக வாழ்ந்தன. வெற்றி என்பது பிறரை வெல்வதல்ல.
உன் சோம்பேறித்தனத்தை வென்று மற்றவர்களுக்கு உதவ ஞானமாகவும் ஆற்றலுடனும் இருங்கள்.